நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் ஆடி மாதத்தில் இந்த ஒரு நாளை தவற விடாதீர்கள். அது என்ன நாள், ஏன் தவற விடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து பனிரெண்டு ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த வீடியோவில் கூட்டு குடும்பத்தில் உள்ளவர்கள் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் என்ன வழிபாடு செய்ய வேண்டும், தனியாக இருப்பவர்கள் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், சுகப்பிரசவத்திற்காக காத்திருப்பவர்கள் இந்த ஆடிப்பூரத்தன்று என்ன வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். ஆடி மாதம் பூரம் நட்சத்திரம் எப்போ வருகின்றதோ அதை தான் நம்ம ஆடி பூரமாக நம்ம கொண்டாடுகிறோம். மேலும் இந்த ஆடி பூரத்தன்று ஸ்ரீ ஆண்டாள் அவர்கள் உமாதேவி சக்தி தேவி அவதரித்த தினமாகவும் இந்த ஆடி பூரம் இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, அனைத்து கோவில்கள்லையும் அம்மன் கோவில்கள் அனைத்து கோவில்கள்லையுமே நம்ம அம்மனுக்கு வளைகாப்பு சாற்றுதல் வைபவம் நடைபெறும் நாள் இந்த ஆடிப்பூரம். இந்த நாளில் நம்ம அம்பாளை ஒரு கர்ப்பவதியாக பாவித்து அவர்களுக்கு நம்ம வளைகாப்பு செய்வோம். முதல்ல ஆடி பூரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி மாலை, ஞாயிற்றுக்கிழமை மாலை பூர நட்சத்திரம் பிறந்து இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை நமக்கு ஆடி பூரமாக இருக்கின்றது. அதிக நேரம் எந்த நாட்களில் இருக்கின்றதோ அந்த நாளை தான் நம்ம ஆடி பூரமாக வழிபாடு செய்வோம். அப்படி பார்த்தோம்னா திங்கட்கிழமை நமக்கு மாலை வரைக்குமே நமக்கு ஆடி பூரம் அப்படிங்கிறது இருக்கின்றது. இந்த நேரத்தில் நம்ம கோவில்களுக்கு வளையல் வாங்கி கொண்டு போய் கொடுக்கறது. ஒரு சில கோவில்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாலேருந்தே வளையல் வாங்கிட்டு வந்து வச்சுருவாங்க. இது போன்று உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அனைத்து கோவில்களுக்கும் நீங்கள் வளையல் வாங்கிட்டு போய் கொடுங்க. இருபத்தி ஏழாம் தேதி மாலை நேரத்தில் உங்கள் வீடை முழுவதும் சுத்தம் செய்து உங்கள் வீட்டில் கண்ணாடி வளையல் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. மாலை நேரத்தில் ஆடி பூரம் ஆரம்பித்த உடனே நீங்கள் போய் கண்ணாடி வளையல் உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வம் பெண் தெய்வம் அப்படின்னா அந்த தெய்வத்திற்கு நீங்கள் வளையல் மாலை சாற்றலாம். இல்லைங்க எங்களுக்கு ஒரு ஆண் தெய்வம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு பார்வதி தேவியின் அம்சம் நிறைந்த தெய்வங்கள் இஷ்ட தெய்வங்கள் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், இல்லை ஒரு சிலருக்கு ஊர் தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க, புன்னைநல்லூர் மாரியம்மன், முத்து மாரியம்மன், இது போன்ற ஊர் தெய்வ மாரியம்மன் எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா அந்த படத்திற்கு நீங்கள் இந்த வழிபாடை தாராளமாக செய்யலாம். நீங்கள் எந்த படத்திற்கு வழிபாடு செய்யணும் முடிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த படத்தை பன்னீரால் சுத்தமாக தொடச்சிட்டு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு மனை பலகை விரித்து திங்கட்கிழமை ஆடி பூரத்தன்று எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு பதினஞ்சு முதல் ஏழு பதினஞ்சு வரை. அதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா ஏழு ஒன்பது பதினஞ்சு முதல் பத்து பதினஞ்சு வரை. அடுத்தது குளிகை நேரம் அப்படின்னு இருக்குது. குளிகை நேரத்தில் எந்த ஒரு நல்லது நம்ம வீட்டில் செஞ்சாலும் அது அடுத்தடுத்து பெருகும். நம்ம வீட்டில் அம்பாளுக்கு நம்ம வளகாப்பு செய்யும்போது அடுத்தடுத்து அந்த வீட்டில் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் வளகாப்பு வைபவம் கட்டாயம் நடக்கும் அப்படி என்பது மிகப்பெரிய நம்பிக்கை. இந்த குளிகை நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் இருக்குது. நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று நேரங்களில் உங்களுக்கு எந்த நேரம் தோதுவாக இருக்கின்றதோ அப்போ இந்த வழிபாடை செய்யுங்க. சுவாமி படம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு சுவாமிக்கு வளையல் மாலை சாற்றிக்கோங்க. வளையல் மாலை சாற்றிய பிறகு சுவாமிக்கு நெய்வேத்தியமாக ஏதாவது பாலோ கற்கண்டோ இல்லை சர்க்கரை பொங்கலோ உங்களால் என்ன முடிகின்றதோ அந்த சிறிய நெய்வேத்தியத்தையும் முன்னாடி வச்சு முதல்ல விநாயகர் காப்பு சொல்லுங்கள். விநாயகர் வச்சு விநாயகரை மனதார வேண்டிக்கோங்க. விநாயகர் துதி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா விநாயகர் துதி சொல்லுங்கள். இல்லை எங்களுக்கு சொல்ல தெரியாதுங்க அப்படிங்கிறப்ப விநாயகருக்கு மனதார நினச்சி ஓம் கம் கணபதியே நமக, என் விநாயக பெருமானே இந்த வழிபாட்டில் எந்த ஒரு தடையும் வரக்கூடாது, என்னுடைய தெய்வத்தை நான் மனதார வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அடுத்து நீங்கள் குலதெய்வத்திற்கு இந்த வ வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. இல்லை நாங்கள் வேறு ஏதோ மற்ற தெய்வங்களுக்கு நான் செய்ய போகிறேன் அப்படிங்கிறப்ப உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்கள். என் குலதெய்வமே உன்னுடைய அருளாலும் நான் இப்போ சாமி கும்பிட்ற அருளாலும் எனக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு அடுத்தது அந்த தெய்வத்திற்கு நீங்கள் வளையல் மாலை சாற்றி விட்டு, வளையல் மாலை எப்படி கட்டணும் அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் போட்டிங்கனாலே கண்டிப்பாக வரும். அதை பார்த்து ஒரு மஞ்சள் கலர் நூலில் வளையல் மாலை கட்டிக்கோங்க. கட்டிய பிறகு ஒரு நாலு அல்லது ஐந்து டஜன் வளையல்கள் ஒற்றை படையில் வளையல்கள் வாங்கி அந்த சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. அது குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களின் கை சைஸுக்கு வளையல் வாங்கிக்கோங்க. பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. ஒரு நூற்றி எட்டு போற்றி நீங்கள் எந்த தெய்வத்திற்கு செய்ய போகிறீங்களோ, எந்த பெண் தெய்வத்திற்கு வழிபாடு செய்ய போகிறீங்களோ அந்த பெண் தெய்வத்தின் பெயரை போட்டாலே நூற்றி எட்டு போற்றிகள் நார்மலாகவே செல்லில் வந்துடும். அதை போட்டுட்டு நூற்றி எட்டு போற்றிகள் உங்கள் வாயால் சொல்லுங்கள். அந்த செல்லில் பார்த்து படித்தாலும் சரி, இல்லை வீடியோவை கேட்டு அதை நீங்கள் திருப்பி சொல்லி நூற்றி எட்டு முறை உங்கள் வாயால் போற்றிகள் சொல்லி பூக்களால் அர்ச்சனை பண்ணி தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபாடை நிறைவு செல்லு நிறைவு செய்து கொள்ளுங்கள். இதெல்லாம் வச்சு வழிபாடு செய்து சுவாமியெல்லாம் கும்பிட்டு முடித்த பிறகு சுவாமியை எப்போதும் போல் நீங்கள் ஆணியில் எடுத்து மாட்டிடலாம். இல்லை அடுத்து அதை எடுத்து கீழே வச்சுட்டு அந்த மணப்பலகையில் நீங்கள் கூட்டு குடும்பத்தில் இருக்கீங்கன்னா உங்களுடைய மாமியார் அல்லது மூத்த சுமங்கலி பெண்கள் இந்த செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மணப்பலகையை கிழக்கு நோக்கி வைத்து நீங்கள் கிழக்கு நோக்கி குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் கிழக்கு நோக்கி அமர செய்து அந்த நான்கு டஜன் வளையல் எக்ஸ்ட்ரா நம்ம வாங்கி வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து உங்கள் கையில் போடணும். இது போல் செய்யும்போது கண்டிப்பாக அடுத்த ஆடிக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இல்லைங்க எங்கள் வீட்டில் வேறு யாரும் பெரியவங்க இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்களே அந்த வளையலை எடுத்து உங்கள் அம்பாள் படத்துக்கு முன்னாடியே உட்காந்து அந்த வளையலை போட்டுக்கோங்க. மனசார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அந்த அம்பாளே உங்களுக்கு குழந்தையாக பிறப்பார். ஒரு சிலர் வந்து ஆண் குழந்தை எனக்கு பிறக்க வேண்டும், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடு அப்படின்னு சொல்லி அந்த அம்பாளிடம் மனதார பிரார்த்திங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் கையில் வளையல் அணிந்து கொண்டு உங்கள் கணவரிடம் அல்லது மூத்த சுமங்கலி பெண்கள் இருந்தால் அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. உங்கள் கணவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க அவங்க கையால். கோவில்களுக்கு சென்று கோவில்கள்லையும் சுவாமிக்கு வளையல் வாங்கி கொடுத்து அங்கேயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் செய்த நெய்வேத்தியங்களில் கொஞ்சம், அடுத்தது வளையல், வெத்தலை பாக்கு, பூ இது அனைத்துமே கொடுத்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இது போல் செய்தாலே போதும். கண்டிப்பாக அந்த அம்மனின் அருளால் உங்களுக்கு கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது நூறு சதவீதம் உண்மை. கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த பெண் தெய்வம் எது என்பதை எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இது உங்கள் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.